நண்பர்களுக்கு வணக்கம். வீட்டு முறையில நாட்டுக்கோழியை வளர்க்கும் போது இந்த கோழிகளுக்கு கொடுக்கிற தீவனத்துல ரொம்ப கவனம் எடுத்துக்கணுங்க. அதே மாதிரி ரெகுலரான தீவனம் கொடுக்காம சின்ன சின்ன மாற்றங்கள் செய்தாலே பெரிய நன்மை கிடைக்கும். நான் பொதுவாக அரிசி, கருவாட்டோட தலைப்பகுதிகள், வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய காய்கறிகளின் தேவையில்லாத பாகங்கள், கோதுமை கோழிகளுக்கு தீவனமாக கொடுக்குறேன். இந்த கோதுமையை தீவனமாக கொடுக்குறப்ப மட்டும் கவனமாக ஒரு விஷயத்த நோட் பண்ணணுங்க. கோதுமையை அப்படியே நேரடியாக கோழிகளுக்கு கொடுக்கக்கூடாதுங்க. அந்த மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா டைஜஸ்ட் ஆகாது, கோழிகளுக்கு ஜீரணம் வந்து சீக்கிரத்தில் நடக்காது. ஸோ அதனால கோதுமையை 8 முதல் 10 மணி நேரம் தண்ணியில் வந்து ஊற வச்சு அதுக்கப்புறம் அது வந்து மெலிதாகி செரிமானம் எளிதாக இருக்கும் கோழிகளுக்கு. அந்த மாதிரி ஊற வச்சு கோழிகளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கோதுமையை தீவனமாக கொடுப்பேன். பாருங்க, கோழிகள் எவ்வளோ ஆர்வமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த கோதுமை தீவனத்தை சாப்பிடுது அப்படின்னு. இந்த மாதிரியான தீவனங்கள் நம்ம கொடுக்குறப்ப அது கோழிகளின் உடல் சக்தியை இன்க்ரீஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் முட்டை உற்பத்திக்கும் நிச்சயமாக மேம்படுத்த வழிவகுக்கும். ஊறிய கோதுமை உடம்புக்கு குளிர்ச்சி கொடுக்குங்க, வெப்பத்தை சமநிலைப்படுத்தும். ஸோ அதனால வீக்லி ஒரு முறையாவது வீட்டு முறையில நம்ம குறைந்த எண்ணிக்கையில தான் கோழிகள் வளர்ப்போம். இந்த கோழிகளுக்கு நீரால் ஊற வச்ச கோதுமையை வந்து தீவனமாக கொடுக்கறது ஒரு பழக்கமாக உட்படுத்திக்கிங்க. கோழிகள் ஆரோக்கியமும் நல்ல எடையும் சிறந்த முட்டை உற்பத்தியும் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான தீவன மேலாண்மையை வந்து நம்ம ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும். அதனால தினமும் சிறிய அளவு ஊறிய கோதுமையை தீவனத்தோடு சேர்த்து கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வாரத்திற்கு ஒரு முறை. ஏன்னா கோதுமை வந்து அரிசியை கம்பேரிசன் பண்ணதை விட கொஞ்சம் அதிகமாக வந்து நமக்கு அரிசியும் அந்த மாதிரி ஒரே வகையான தீவனங்களை வந்து நம்ம கோழிகளுக்கு வந்து கொடுக்கறத தவிர்த்துக்கணுங்க. சில சமயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேய்ச்சல்ல இருக்கக்கூடிய கோழிகளுக்கு வந்து அந்த பூச்சி அந்த இது எல்லாமே புழு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கோழிகள் தானாகவே எடுத்துக்கும். பசுந்தீவனம் அப்படின்றது ரொம்ப கட்டாயம். நான் வீட்டு முறையில் வளர்க்கக்கூடிய கோழிகளுக்கு பசுந்தீவனமா அப்படின்னா அந்த கீரை வகைகள், சமையலுக்கு உட்படுத்துகிற அந்த தண்டு பகுதியெல்லாம் நம்ம சமையலுக்கு வந்து தேவைப்படாது. ஸோ அந்த பகுதிகளை வந்து க்ளீனாக வந்து வாஷ் பண்ணிட்டு சின்ன சின்ன பொடியாக நறுக்கி கோழிகளுக்கு வந்து கொடுத்தேன் அப்படின்னா அது அவ்வளோ அருமையாக வந்து பார்த்திங்கன்னா அந்த தீவனத்தை வந்து உட்கொள்வாங்க. இந்த மாதிரி வீட்டு முறையில் நம்ம கோழிகள் வளர்க்குறோம் அப்படின்னா கோழிகளுக்கு கொடுக்கக்கூடிய தீவன மேலாண்மையில ரொம்ப கவனமாக இருந்தால் தான் கோழிகளோட ஆரோக்கியமும் நலமும் வந்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். இந்த மாதிரி தீவன மேலாண்மையை நம்ம மேம்படுத்தும் போது முட்டை உற்பத்தியோட எண்ணிக்கையும் கோழிகளோட எடையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகரிக்குங்க. வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.